ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
உலக உருண்டையை காக்கும் ஓசோன் படலம். நாம் வாழுகின்ற சூரிய குடும்பத்தில் பூமியின் மீது விழுகின்ற சூரியனின் வெப்பக் கதிரில் அடங்கியிருக்கும் அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சானது அப்படியே பூமியில் வந்து பாய்ந்தால் பூமியின் தாவரங்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் பெரும் கேடு விளையும் என்பதால் அதனை சாதாரணமான வெப்பமாக மாற்றும் கேடயமாக ஓசோன் காற்றுப்படலம் பூமி உருண்டையை சுற்றிலும் அமைந்திருக்கின்றது. பூமி உருண்டையை சுற்றிலும் அமைந்துள்ள இந்த ஓசோன் கேடயமானது பூமியில் இருந்து பத்து கிலோமீட்டர் உயரம் முதல் ஐம்பது கிலோமீட்டர் உயரம் வரை பரவி படலத்தின் மையம் இருபது கிலோமீட்டர் முதல் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் மிகவும் அடர்த்தியாக அமைந்துள்ளது. இந்த படலத்தில் இருக்கும் ஓசோன் மூலக்கூறுகள் ஆக்சிஜன் அணுக்கள் மற்றும் ஆக்சிஜன் மூலக்கூறுகளை உருவாக்கி பூமிக்கு அனுப்புவதன் மூலம் உயிர் இனங்களை வாழ வைக்கின்றது. சூரிய வெப்பத்தின் ரேடியோ கதிர்வீச்சுக்களை தடுக்கும் ஓசோன் மூலக்கூறுகளும் அவைகள் உருவாக்கும் ஆக்சிஜன் மூலக்கூறுகளும் உருவாக்கும் செயலானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இந்த நிலையில் நாம் நமது தேவைக்காக தொடர்ந்து பயன்படுத்தும் cfc எனப்படும் குளோரோ புளோரோ கார்பன் வேதியியல் பொருளானது குளிர்சாதனங்கள், கிளீனிங் பொருட்கள், பிளாஸ்டிக் நுரை, இன்சுலேட்டர்ஸ், ஸ்ப்ரே முதலியவைகளில் பயன்படுத்தப்பட்டு அவை மெதுவாக காற்று மண்டலத்தில் மேலே ஏறி ஓசோன் மண்டலத்தை அடைகின்றன. நாம் பூமியில் விடுவிக்கும் cfc ஆனது நூறு வருடங்கள் இருப்பதோடு இது பூமியில் வாழும் உயிரினங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் cfc ஓசோன் மண்டலத்தை அடைந்தவுடன் அங்கிருக்கும் அல்ட்ரா வயலட் மூலக்கூறுகளால் தாக்கப்படும் பொழுது வேதியியல் மாற்றம் பெற்று அவை ஓசோன் மூலக்கூறுகளை அழிக்க தொடங்குகின்றன. ஒவ்வொரு குளோரின் மூலக்கூறும் ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை அழிக்கும் திறன் பெற்று இந்த ஓசோன் படலத்தை பலவீனமாக்குகின்றன.
இதன் விளைவாய் ஓசோன் படலத்தில் சில பகுதிகளில் உடைப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக பூமிக்கு வரும் அல்ட்ராவயலட் கதிர்வீச்சு மூலமாக மனிதர்களுக்கு புற்றுநோய், கண் புரை, நோய் எதிர்ப்பு திறன் இல்லாமல் போவது முதலியவை ஏற்படுவதோடு மற்ற உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாகவும் அறிவியல் ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.